ஓப்பனிங் கெஸ்ட் யார் வர போகிறாங்க அப்படின்னா ஆமீர் கான். ஆமீர் கான் ஒருத்தர் இருக்கார். அவர் மூணு வருஷமாக நாங்களும் துரத்திட்டே இருக்கோம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் இயர் நாங்கள் கூப்பிட்டப்போ சத்தியமேவ ஜெயதேயோட ஷூட்டிங் எனக்கு இருக்குது, அதனால என்னால் இப்போ வர முடியாதுன்னாரு. அடுத்த வருஷம் குழந்தை பிறந்திருக்கு, அதனால வர முடியாது அப்படின்னாரு. இந்த வருஷம் அவரை கூப்பிடணும் அப்படின்னு சொன்ன ஒரு பிரில்லியன்ட் பர்சன் இங்கே இருக்காங்க, ரம்யா. தூம் ரிலீஸ் ஆக போகுது, மெட்ராஸ்க்கு வர்ற மாதிரி ஏதோ பிளான் இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா இன்னுமே வந்துடுவாங்க அப்படின்னாரு. அப்படின்னாங்க. அவங்களா இல்லை என் டைமா என்னன்னு தெரியல, தூம் ப்ரொமோஷனுக்கு அவருக்கு மெட்ராஸ்க்கே வரல, ஆனால் நம்ம ஃபெஸ்டிவலுக்காக வரேன்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. So he is going to be a special guest. அடுத்து எங்களுக்கு கெஸ்ட் வந்து நம்ம கமல்ஹாசன், எங்கள் சித்தப்பா. நாலு வருடமா நாங்கள் முதல் வருடம் வந்தப்போவே அவர்கிட்ட நிறைய ஐடியாஸ்லாம் கேட்டோம். கேட்டுட்டு நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு ஃபேஸ் ஆஃப் the ஃபெஸ்டிவல்னு ஒன்று வேணும். அதுக்கு மூணு பேர் இங்கே இருக்கீங்க, இன்டர்நேஷ்னல் சினிமா ட்ரூலி இன்டர்நேஷ்னல் டேலண்ட்டாக மூணு பேர் தான். நீங்கள் ஒருத்தர், மணிரத்னம், இன்னொருத்தர் ரஹ்மான். கமல் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு தே இப்படி ரஜினி கமல் அப்படின்னே போயிட்டு இருக்காதீங்க, நீங்கள் இன்டர்நேஷ்னலாக போகணும், அடுத்ததுக்கு நீங்கள் வந்து பிரான்சிஸ் ஃபோர்ட் கொப்போலாவை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ தங்கராஜ் வந்து உடனே ஒரு ஃப்ளைட் எடுத்து போக போகிறார் லாஸ் ஏஞ்சலிஸ்க்கு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போய் கூட்டிகிட்டு வர போகிறார். வுடி ஆலன், பிரான்சிஸ் ஃபோர்ட் கொப்போலா, இன்னும் வேறு யார் டைரக்டர் வேணுமோ அவங்களெல்லாம் கூப்பிட்டே ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஸோ ஓப்பனிங்க்கு இவங்க ரெண்டு பேரும் வர போகிறாங்க. அண்ட் கவர்மெண்ட் சைட்லேருந்தும் மினிஸ்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பா வருவாங்க. சிஎம்மும் வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம் எப்போ எங்களை வந்து கூப்பிட போகிறாங்க, அப்போது நாங்கள் இன்விடேஷன் இன்வைட் பண்ண போகிறோம்னு. She is also very keen on coming. Amitabh Bachchan last year எங்கள் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு பதினோரு லட்சம் ரூபாயை செக்கை எங்களுக்கு கொடுத்துட்டு, இதை வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்போ தங்கராஜ் சார் சொன்னது, ஒரு அவார்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும், யார் எ எதுக்காக கொடுக்கலாம், லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சரின்னு சொன்னவர் அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு give it to the youngest talent in the film industry அப்படின்னு சொன்னார். So we are giving it to the youngest talent in Tamil Nadu now. Can we announce the name? Is it okay to announce the name? Okay. It is none other than the man who made Kolaveri, Anirudh. So he gets the first Amitabh Bachchan award. I think he's a very, very lucky man, very, very lucky person. So on the last day, when the, he will be closing the he will be getting the Amitabh Bachchan award.